அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு துஆ. தொழுகையில் ருக்கு செய்யும் பொழுது இந்த வாசகத்தை ஓதிக்கொள்ள வேண்டுமென்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வழிமுறை நசயி எனும் நூலில் ஆயிரத்து நூற்று இருபத்தி ஓராவது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஒருவர் தொழுகையில் ருக்கு செய்யும் பொழுது சுபஹான ரப்பியல் அதீம் என்று ஓதிக்கொள்ள வேண்டும். மகத்துவமிக்க என்னுடைய இறைவன் பரிசுத்தமானவன் என்பது இதன் பொருளாகும். அன்பிற்குரியவர்களே, இதை தவிர வேறு வாசகங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றை அடுத்தடுத்த பதிவுகளில் அறிந்து கொள்வோம். மீண்டும் இந்த வாசகத்தை நினைவுபடுத்துகிறேன். சுபஹான ரப்பியல் அதீம், சுபஹான ரப்பியல் அதீம், சுபஹான ரப்பியல் அதீம். இதை ருக்குவில் ஓதுவது நபி வழியாகும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.